தமிழக வெற்றிக் கழக தோழர் டாக்டர் TK பிரபு அவர்களின் தொடரும் சமூக பணிகள். தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை மாவட்ட செயலாளரான டாக்டர் TK பிரபு அவர்கள் களத்தில் இறங்கி தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றி வருகிறார். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என்ற எந்த பாகுபாடும் காட்டாமல் அனைத்து மதத்தினருக்கும் சமமான உதவிகளை செய்து வருகிறார். இஸ்லாமிய மக்களுக்கு நோன்பு திறப்பதற்கான உணவுப் பொருட்களை இலவசமாக வழங்குதல், கோயில் திருவிழாக்களில் அன்னதானம் வழங்குதல் என உற்சாகமாக செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் thalapathivijay அவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருப்பார். நம்ம தோழர்கள் எல்லா தெருவுக்கும் போங்க, எல்லா வீட்டிற்கும் போங்க, மக்களை நேரடியாக சந்திங்க, அவங்களோட தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க என்று thalapathivijay கூறியிருப்பார். அதற்கேற்றாற்போல் தோழர் TK பிரபு அவர்கள் தற்போது செயல்பட்டு வருகிறார். நரிக்குறவர் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்துள்ளார் TK பிரபு அவர்கள். அப்போது அங்குள்ள மக்கள் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுடன் ஒரு வேண்டுகோளை வைத்துள்ளனர். அதாவது, இங்கு வாழும் குழந்தைகளை மற்றவர்களிடம் கையேந்தும் நிலையை மாற்றி கல்வியில் முன்னேற்றி அவர்களின் எதிர்காலத்தை நல்ல நிலைமையில் கொண்டு வர உதவ வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அடிப்படை தேவையான கழிவறை வசதியை ஏற்படுத்தி தரவும் வேண்டினர். அவர்கள் கழிவறை வசதியை ஏற்படுத்தி தர கேட்ட உடனே அங்கிருந்த தமிழக வெற்றிக் கழக தோழர் ஒருவர் தான் கட்டி கொடுப்பதாக உறுதியளித்தார். அதற்கு TK பிரபு அவர்கள் அவரை பாராட்டினார். மேலும் அங்குள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கியிருந்தனர்.